ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 28ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வீட்டிற்குள் வந்த சோஃபியா கதவை சாத்திவிட்டு அதன் மேல் தலை சாய்ந்து வெட்கத்தில் தன் முகத்தை மூடிக்கொண்டாள். அவ்வளவுதான், இந்த மாதிரி பேசி எல்லாத்தையும் இவர் மாற்றிடுவார். அவர் கண்ணை பார்த்தாலே இந்த கோவெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு மேலே ரூமுக்கு போக வேண்டியது தான் என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருந்தாள். பாத்ரூமுக்கு சென்று முகத்தை கழுவி விட்டு வந்தவள் கண்ணாடி முன் நின்று டவலால் துடைத்து கொண்டிருந்தாள். வெட்க புன்னகை சிந்தி, அவரை ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டேன், நிறைய திட்டவும் செஞ்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் விட்டு எப்படி அவர்கிட்ட மறுபடியும் போய் பேச போறேன்னு தெரியல. அவள் கேட்ட கேள்விக்கு அவளே, என் புருஷன்கிட்ட நான் போய் பேசுறதுக்கு என்ன தயக்கம் என்று கண்ணாடி முன் நின்று பதில் சொல்லி கொண்டிருந்தாள். அவள் செல்போனில் இருந்து மெசேஜ் டோன் வந்து கொண்டே இருக்க, என்ன இப்ப யார் இவ்வளோ மெசேஜ் அனுப்புறது என்று யோசித்து கொண்டே அதை எடுத்து பார்த்தாள். அவள் செல்போனுக்கு வந்திருந்த மெசேஜ் அனைத்தையும் எடுத்து படித்து கண்கள் கலங்க ஆரம்பித்தாள். அப்போது அவளின் அறை கதவை திறந்து கையில் பைக் சாவியை சுற்றி கொண்டே உள்ளே வந்த சித்தார்த் கட்டிலில் அமர்ந்து, என்னடி கிளம்பிட்டியா, போலாமா என்று கேட்க சோஃபியா அவன் பேசுவதை கவனிக்காமல் போனை பார்த்து கொண்டிருந்தாள். எ பொண்டாட்டி, உன்கிட்ட தாண்டி கேட்குறேன், கிளம்பிட்டியா என்று மீண்டும் அவன் கேட்க சோஃபியா நிமிர்ந்து அவனை பார்த்தாள். என்ன பார்த்துட்டே நிற்கிற, போலாமா? எங்க? காலையில சொன்னல்லடி, பைக்கில் சும்மா வா, பக்கத்தில் போயிட்டு வரலாம். நான் உங்ககிட்ட கேட்டேனா என்னை கூட்டிட்டு போங்கன்னு? சோஃபியா, என்ன ஆச்சுடி, நல்லா தானே பேசிட்டு வந்த? மேலே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே என்ன ஆச்சு? மறுபடியும் ஏன் கோவம் ஆயிட்ட? இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன், எல்லாத்தையும் மறந்துட்டு சும்மா இந்த மாதிரி என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்காதீங்க. வேண்டாம் சோஃபியா, என்னை டென்ஷன் ஆக்காத, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, நீ நார்மல் ஆயிட்டேன்னு நினச்சேன். சும்மா தேவையில்லாமல் என்னை டென்ஷன் பண்ணணும், கெஞ்ச வைக்கணும்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியாடி? நான் மேலே போயிட்டு வர்றதுக்குள்ளே அப்படி என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு எதுவும் ஆகலை, நீங்கள் தான் நான் பேசினதை மறந்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்க. சித்தார்த் தன் தலையில் அடித்துக்கொண்டு, என்ன சொல்லணும்டி, இப்படி பின்னாடியே வரேன் பாரு என்று சொல்லி கோபமாக தன் கையில் வைத்திருந்த பைக் சாவியை அந்த அறையில் தூக்கி எறிந்துவிட்டு வெளியே சென்றான். சோஃபியாவின் செல்போனுக்கு மெசேஜ்கள் வந்து கொண்டே இருக்க அதை படிக்க முடியாமல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்தாள். கட்டிலில் அழுது கொண்டு படுத்து இருந்தவள் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு கண்களை துடைத்து கொண்டு எழுந்து அமர்ந்தாள்.
என்னாச்சு சோஃபி, டல்லா இருக்க? ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா தான் படுத்துட்டு இருந்தேன். இல்லை, ஈவினிங் வந்ததுலேருந்து நீ வெளியவே வரல, இப்போ உன்னை சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன். 2 minutes aunty, நீங்கள் முன்னாடி போங்க, நான் வரேன். முகத்தை கழுவி விட்டு சாப்பிட வந்தாள். ஷாம், அண்ணா எங்கடா? அவனை நீ கூப்பிடலையா? நான் கூப்பிட்டமா, இறங்கி வந்துட்டுருக்கான் பாருங்க. கீழே இறங்கி வந்த சித்தார்த் சோஃபியா பக்கத்தில் அமர்ந்தான். அனைவரும் அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்போது சித்தார்த்திற்கு புறக்க ஏற பக்கத்தில் இருந்த சோஃபியா பதறி அவன் தலையை தட்ட எழுந்தாள். அதை கவனித்த சித்தார்த், என்ன நிறுத்திட்ட, இந்தா தட்டிவிடு என்று சொல்லி தலையை குனிந்து அவளிடம் காட்டினான். தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு சோஃபியா அவனிடம், இந்தாங்க தண்ணி குடிங்க என்று சொல்லி கிளாஸை நீட்டினாள். சாப்பிட்டு விட்டு அவள் அறைக்கு எழுந்து சென்று விட்டாள். லக்ஷ்மி சித்தார்த்திடம், என்னடா ஈவினிங் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்க, மறுபடியும் என்ன ஆச்சு? எனக்கு தெரியலம்மா, நல்லா தான் இருந்தா, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். சோஃபியாவின் அறைக்கதவை திறக்கும் முன் சித்தார்த் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு, டென்ஷன் ஆகாம பொறுமையாக அவகிட்ட பேசு, ஈவினிங்கே கோவப்பட்டுட்ட என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு அவளை பார்க்க சென்றான். கட்டிலில் அமர்ந்திருப்பவளின் முன்னால் நின்று அவள் கன்னத்தை கிள்ளி, குட்டிமா இன்னும் கோவமா இருக்கியாடி? உண்மையா எனக்கு புரியல, ஈவினிங் நல்லா பேசிட்டு வந்த, எல்லாம் மாறிடுச்சுன்னு நினச்சேன், இன்னும் எதுக்கு இதெல்லாம் இழுத்து பிடிச்சிட்டு இருக்க? நான் மேலே போயிட்டு வர்றதுக்குள்ள அப்படி என்ன நடந்துச்சு? வீட்டில் யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்களா? சித், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே யார் என்ன என்ன சொல்ல போகிறாங்க? இல்லை, நீ நல்லா இருந்த, நான் என்னோட பழைய சோஃபியாவை பார்த்தேன், திரும்பவும் ஏன் கோவமா இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்க? போதும் நிறுத்துங்க சித், எனக்கு உங்ககிட்ட நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இங்கே பாரு, நான் பொறுமையாக தானடி பேசுகிறேன், நீ எதுக்கு இப்போ கோவப்படுற? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் தானே இப்போ உள்ளே வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் கூட வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தேன்? என்கிட்ட ஏன் பேச ட்ரை பண்ணுறீங்க? சித்தார்த் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, சரி டேப்லெட் போட்டியா? ம், போட்டுட்டேன் சித். என்ன உண்மையாவா? பொய் சொல்லாதடி. வேணும்னா இந்த எல்லா டேப்லெட்டும் ஒரே டைமில் போட்டுக்கவா? ஏய் என்ன ஆச்சுடி உனக்கு, லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க? உடம்பு ஏதாவது பண்ணுதா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீங்கள் போங்க, நான் தூங்கணும். எப்படி தனியாக தூங்குவ? இங்கே வா, என் நெஞ்சில் படுத்துக்கோ, நான் உன்னை தூங்க வைக்கிறேன். தனியாக வாழவே பழகிட்டேன், எனக்கு தனியாக தூங்க தெரியாதா? இத்தனை நாள் தனியாக தானே தூங்கிட்டு இருந்தேன். தன் பொறுமையை இழந்த சித்தார்த், உன்கிட்ட இந்த மாதிரி வந்து அசிங்கப்படணும்னு எனக்கு இருக்கு. எவ்வளோ பட்டாலும் எனக்கும் புத்தி வர மாட்டேங்குது. ஆனால் நீ ரொம்ப பண்ணுற சோஃபியா, என் அளவுக்கு யாரும் இறங்கி போக மாட்டாங்கடி. என்னைக்கு நான் மறுபடியும் என் பொறுமையை இழக்க போறேன்னு தெரியல என்று அவளிடம் கத்திவிட்டு சென்று விட்டான். தன் அறைக்கு வந்த சித்தார்த், 10 நிமிஷத்துல இவளுக்கு என்னதான் ஆச்சு? இவளும் நிம்மதியா இல்லாம என்னையும் நிம்மதியா இருக்க விடாம சாகடிக்கிறா என்று புலம்பிக் கொண்டே தூங்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் வேலைக்கு கிளம்பி கீழே வந்தவன் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து கொண்டு ஷாமுடன் பேசிக் கொண்டிருந்தான். என்னடா காலேஜ் போலியா நீ? எனக்கும் ஸ்டடி ஹாலிடேஸ் தான்டா. அம்மா சோஃபியா சாப்பிட்டாளா? இல்லை சித், இப்போ போய் கேட்டேன், பசிக்கல, அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னான். என்ன பசிக்கலையா என்று கேட்டபடியே சோஃபியா இருக்கும் அரைக்கதவை திறந்து பார்த்தான். கட்டிலில் புத்தக பக்கங்களை பிரட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சோஃபி, வந்து சாப்பிட்டு படிடி. எனக்கு பசிக்கல சித், அப்புறமா சாப்பிட்றேன். சித்தார்த்தின் கோப பார்வையை கவனித்தவள் எழுந்து வந்தாள். இங்க உட்காரு என்று சொல்லி டைனிங் டேபிளின் சேரை சித்தார்த் நகர்த்தினான். சோஃபியா அதில் உட்கார்ந்து ஷாம் அருகில் சென்று அமர்ந்தாள். சாப்பிட்டு எழுந்தவளிடம் லக்ஷ்மி, என்ன சோஃபியா 2 இட்லி போதுமா? ஆன்ட்டி, எனக்கு பசிக்கலன்னு சொன்னேன், இவர் தான் இப்போவே சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணாரு. எனக்கு மறுபடியும் பசிச்சா நான் சாப்பிட்றேன். ஷாம் சோஃபியாவிடம், அண்ணி ஒரு வெப்சீரிஸ் இருக்கு, நம்ம 2 பேரும் பார்க்கலாமா? த்ரில்லிங்காக நல்லா இருக்கு, நீங்கள் சோஃபாவில் உட்காந்துட்ருங்க, நான் சாப்பிட்டு வரேன். ஆஃப்டர்நூன் மேலே படிக்கலாம் 2 பேரும் என்று சொல்ல சோஃபியா அவனை பார்த்து புன்னகைத்து, சரி ஷாம் நீ வா என்று சொல்லி சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். ஷாம் சோஃபியா இருவரும் டிவி பார்த்து கொண்டிருக்க சித்தார்த் தன் அம்மாவிடம், அம்மா அவளை கொஞ்சம் டைமுக்கு சாப்பிட வைங்க, நான் நைட்டு வர லேட் ஆகும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. சரிம்மா நான் கிளம்புறேன் என்று நகர இருந்தவன் திரும்பி சோஃபியாவிடம் சென்று அவள் அருகில் அமர்ந்து அவள் கையை மென்மையாக பிடித்து கொண்டு, எனக்கு தெரியல சோஃபியா நீ ஏன் இப்படி இருக்கன்னு, ஆனால் நீ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறடி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் பண்ணாத தப்புக்கு நீ வீட்டை விட்டு போன, நான் போக சொன்னனாடி? எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு ஆனால் என் மேலே பழி போட்டு உட்காந்துட்டு இருக்கல்ல.
என்று கேட்க சோஃபியா நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவளின் பார்வையில் இருந்த கேள்வி அவனுக்கு புரியாமல் இருந்தது. நீங்கள் சொல்றது கரெக்டு தான் சார். நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன். உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு சாரி. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சொன்ன மாதிரி குழந்தை பிறந்ததும் போயிடுவேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இருவரும் அமைதியாக பேசிக் கொண்டிருந்ததால் ஷாமிற்கு எதுவும் கேட்கவில்லை. சித்தார்த் அவள் கையை இறுக்கமாக பிடித்து, கொஞ்சமாவது உன் திமிரை குறைச்சிக்கோடி, என் குழந்தைய உன்ன மாதிரி வந்துட போகுது. அவனின் வார்த்தை சோஃபியா மனதை தாக்க கண்கள் கலங்கினாள். அதை கவனித்த சித்தார்த் தன் மனதிற்குள், அப்படியே போயிருக்க வேண்டியது தானடா, எதுக்கு இவகிட்ட வந்து பேசி தேவையில்லாமல் இந்த ஆர்கியூமெண்ட். சோஃபி சாரிடி, உன்னை ஹர்ட் பண்ணணும்னு எதுவும் சொல்லலை. பரவாயில்ல சார், நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கல, நீங்கள் கரெக்டாக தானே சொன்னீங்க. வேண்டாம் சோஃபி, நான் கிளம்புறேன், இது வேற எங்கேயோ போகுது. இதுக்கு மேலே பேசினா தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும். நான் நைட்டு வர லேட் ஆகும், டைமுக்கு சாப்பிடு, அப்புறம் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடு. நீங்கள் எத்தனை மணிக்கு வேணும்னாலும் வாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? இனிமே வந்து உன்கிட்ட பேசினா என்னன்னு கேளுடி என்று அவளிடம் சொல்லிவிட்டு சோஃபியா ரூமில் இருந்த பைக் சாவியை எடுத்துக்கொண்டு பைக்கை வேகமாக கிளப்பினான். அவன் பைக்கில் சென்ற வேகம் அவன் கோபத்தை அவளுக்கு உணர்த்தியது. கண்கள் கலங்கி உட்கார்ந்திருந்தாள். அதை கவனித்த ஷாம், அண்ணி என்னாச்சு, நீங்க ஓகே தானே? கலங்கிய கண்களுடன் அவனை பார்த்து புன்னகைத்து, நான் ஓகே தான் ஷாம், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது சித்தார்த்தின் செல்போன் இடைவிடாது ஒலித்து கொண்டே இருக்க பைக்கை ஓரமாக நிறுத்தி பேச ஆரம்பித்தான். என்னாச்சு அருண், இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்க? சீனியர், நான் காலேஜில் இருக்கேன், நீங்கள் சீக்கிரம் வாங்க. சோஃபியா ஸ்டடி ஹாலிடேஸ்னு சொன்னால் காலேஜில் என்னடா பண்ணுற? நீங்கள் நேரில் வாங்க, நான் சொல்கிறேன். சித்தார்த்திற்காக காத்து கொண்டிருந்த அருண் அவன் வந்ததும் அவனை அழைத்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு இருப்பவர்களில் 2 பேரை கை காட்டி, அவனுங்க 2 பேர் தான் சீனியர். ஒருத்தன் பேரு தினேஷ், இன்னொருத்தன் வினோத். அருண், என்ன ஆச்சுடா, நீ காலேஜுக்கு வர சொல்லிட்டு ஏதேதோ சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு. சோஃபியா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? நீ வேற ஏன் அருண், ஈவினிங் வரைக்கும் நல்லா தான் இருந்தா, சடனாக என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி வியர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்போது அர்ஜுன் சித்தார்த்திற்கு அழைக்க, எங்கடா இருக்க, இன்னும் நீ வரலையா? அந்த கோவலம் ப்ராஜெக்ட் போய் பார்க்கணும்.
மச்சான், நான் நம்ம காலேஜில் தான் இருக்கேன். காலேஜில் என்ன பண்ணுற? சோஃபியாவுக்கு தான் லீவ் ஆச்சே. இருடா, அருண் ஏதோ சொல்கிறான், எனக்கு ஒன்றும் புரியல, நான் நேரில் வந்து பேசுகிறேன் உன்கிட்ட என்று பதட்டமாக பேசிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டான். நீ சொல்லு அருண், என்ன ஆச்சு? யார் அவனுங்க? சீனியர், அது வந்து நேற்று ஈவினிங் சோஃபியா அவங்க கூட போகும்போது இவனுங்க பேடாக கமெண்ட் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க என்று கோபமாக கேட்க, அது வந்து என்று அருண் சொல்ல தயங்கினான். சொல்லு, என்னடா சொன்னாங்க? அருண் நேற்று மாலை நடந்த நிகழ்வை சொல்ல ஆரம்பித்தான். பாரு மச்சான், மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல. இது எத்தனை மாசத்துக்குடா? இது என்ன தினேஷ், ஒரு 5 இல்லைன்னா 6 மாதம் வரை இருக்கும். டே வினோத், கொடுத்து வச்சவர மச்சான் நம்ம சீனியர், எப்போ வேணுமோ அப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாரு என்று பேச, அருண் அவர்களிடம் கோபமாக, இங்கே பாருங்கடா, அவங்க 2 பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சிருந்தாங்க, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு என்று சொல்ல, மச்சான் அருண் டென்ஷன் ஆகாதடா, எனக்கு புரியுது உன் கோபம். இவ்வளோ நாள் நீ ஓட்டிட்டு இருந்த, மறுபடியும் இவர் உள்ளே வந்துட்டாரு. தினேஷ், தேவையில்லாமல் பேசாத, அவன் என் ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லை இப்போ அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளை பற்றி தப்பாக பேசுகிறத நிறுத்து. இது எப்போ மச்சான், சண்டை போட்டு பேசாம தானே இருந்தாங்க, நீ தான் இவ்வளோ நாள் கூட சுற்றிட்டு இருந்த, அப்போது குழந்தையோட இனிஷியல் என்று அவன் கேலி செய்ய, அருண் ஆத்திரம் தாங்காமல் அவர்களுடன் சண்டையிடத் தொடங்கினான். அதை கவனித்த மற்ற மாணவர்கள் மூவரையும் பிரித்து விட்டனர். அந்த கோபத்தில் தினேஷ் மற்றும் வினோத் அவர்கள் கல்லூரி வாட்ஸ்அப் குரூப்பில் சோஃபியா பற்றிய கேலியான உரையாடலை பேச தொடங்கினர். இவை அனைத்தையும் கேட்டு சித்தார்த் கோபமாக அருண் போனை வாங்கி அதில் இருந்த சோஃபியா பற்றிய மெசேஜ் அனைத்தையும் படிக்கத் தொடங்கினான். அதை படித்த அவனால் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. வேகமாக அவர்களை நோக்கி அங்கிருந்த கிரிக்கெட் ஸ்டம்பை கையில் எடுத்து இருவரையும் மாறி மாறி அடிக்கத் தொடங்கினான். எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை பற்றி இப்படியெல்லாம் பேசுவீங்க என்று சொல்லிக்கொண்டே இருவரையும் அடித்து கொண்டிருந்தான். அதை கவனித்த அந்த கல்லூரி கிரிக்கெட் கோச் அங்கு வந்து சித்தார்த்தை விலக்கி, சித்தார்த் என்ன பண்ற நீ என்று கேட்க, கோச் இவனுங்க தான் தேவையில்லாமல் என் ஒய்ஃப் பற்றி கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் பிரின்சிபல் கிட்ட போய் பேசு, இப்படி வந்து சண்டை போடுறது சரியா என்று கேட்க, இருவர் சட்டைக்காலரையும் பிடித்து இழுத்துக்கொண்டு கல்லூரி முதல்வரை பார்க்க சென்றான். உள்ளே வந்தவன் அவரிடம், சார் இவனுங்க 2 பேரும் தேவையில்லாமல் என் ஒய்ஃப் பற்றி கமெண்ட் அடிச்சிருக்காங்க என்று சொல்லி அருண் போனை அவரிடம் காண்பித்தான்.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. தினேஷ் மற்றும் வினோத் சித்தார்த்திடம், சீனியர், நாங்கள் பண்ணது தப்பு தான், ப்ளீஸ் எக்ஸாம் இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க என்று கெஞ்சி கொண்டிருந்தனர். தினேஷ் மற்றும் வினோத்தை வெளியே அனுப்பிவிட்டு கல்லூரி முதல்வர் சித்தார்த்திடம், இங்கே பாரு சித்தார்த், அவங்க உன் பர்சனல் லைஃப் பற்றி பேசினது தப்பு தான், கொஞ்சம் யோசிச்சு பாரு, எக்ஸாம் இருக்குது, ரெண்டு பேரோட ஃப்யூச்சர் இதனால் அஃபெக்ட் ஆகும். இந்த வயசில் இப்படி தான் இருப்பானுங்க. நீயும் இந்த மாதிரி எத்தனை இன்சிடெண்ட் நம்ம காலேஜில் பார்த்துருக்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறேன், இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் எனக்காக இதை பெருசு பண்ணாத என்று எடுத்து சொல்லி அவனை அங்கிருந்து அனுப்பி வைத்தார். வெளியே வந்தவன் அவர்கள் முன் சொடக்கிட்டு, கோச் வந்ததால் நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சிங்க, இன்னைக்கு காலேஜ் கேட்டை தாண்டி வெளியே வாங்க. அது கூட வேண்டாம், இன்னைக்கு ஈவினிங் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா முன்னாடி உங்கள் மூஞ்ச உடைக்கிறேன், அப்போ தான் புத்தி வரும். இன்னொரு தடவை என் பொண்டாட்டியை தப்பாக பேசுறது தப்பாக பார்க்குறது ஏதாவது கேள்விப்பட்டேன் என்று அவர்களை நோக்கி அடியெடுத்து வைக்க தினேஷ் மற்றும் வினோத் இருவரும், அண்ணா ப்ளீஸ், நாங்கள் பேசினது பண்ணதெல்லாம் தப்பு தான், ரொம்ப சாரி, நாங்கள் சோஃபியா கிட்ட கூட சாரி கேட்குறோம், வீட்டுக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிடாதீங்க, இனிமேல் இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டோம் என்று கெஞ்சி கொண்டிருந்தனர். கிரிக்கெட் கோச் சித்தார்த்தை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தார். பைக் பார்க்கிங்கிற்கு வந்தவன் அங்கு அர்ஜுன் இருப்பதை பார்த்து, என்னடா நீ எதுக்கு இங்கே வந்த? நீ ஃபோனில் டென்ஷனாக பேசிகிட்டு இருந்த, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க அருண் அனைத்தையும் அர்ஜுனிடம் கூறினான். சித்தார்த் தன் கோபத்தை குறைக்க போராடி கொண்டிருந்தான். அர்ஜுன் பாக்கெட்டில் இருந்த சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்க போனவன் சோஃபியா முகம் கண்முன் வர அதை கிழித்து போட்டான். சீனியர், அப்புறம் இன்னொரு விஷயம் என்று சொல்ல வந்தவனை அர்ஜுன் தடுத்தான். அருண், அப்புறம் பேசிக்கலாண்டா என்று சொல்ல சித்தார்த் அர்ஜுனை முறைத்து, சொல்லு அருண், வேற ஏதாவது இருக்கா? இனிமே காலேஜில் இந்த மாதிரி என்ன நடந்தாலும் நீ எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுடா. சீனியர், அது இப்போ நடந்த இன்சிடெண்ட் இல்லை, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சோஃபியாவும் நீங்களும் பிரிஞ்சிருந்தப்போ எங்கள் காமர்ஸ் ப்ரொஃபஸர் சோஃபியாவை ஸ்டாஃப் ரூம் கூப்பிட்டு அவகிட்ட தப்பாக பேசினாரு. சித்தார்த்தின் கோபத்தை உணர்ந்த அர்ஜுன் அருணை மேலும் பேச விடாமல் தடுக்க சித்தார்த் அர்ஜுனை முறைத்து, தப்பானா என்னடா பண்ணா என்று கேட்க அருண் அதற்கு மேல் சொல்ல முடியாமல் தயங்கினான். சொல்லு அருண், உன்னதான் கேட்குறேன். ஒரு நைட் அவர் கூட வந்து இருக்க சொன்னார். அவளை பேட் டச் பண்ண ட்ரை பண்ணாரு. சோஃபியா ரொம்ப கத்தி சத்தம் போட்டா. பக்கத்து ஸ்டாஃப் ரூமில் இருந்த உங்கள் ஹெச்ஓடி மல்லிகா மேம் தான் வந்து அவளை அங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் பிரின்சிபல் வரைக்கும் பிரச்சனை போகி அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இது கேட்ட சித்தார்த்தால் சற்றும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அர்ஜுன் அவன் நெஞ்சை நீவி விட்டு, மச்சான் பொறுமையாரு, பார்த்துக்கலாம். அருண், அந்த ஆள் பேர் என்னடா என்று அர்ஜுன் கேட்க, அந்த ப்ரொஃபஸர் சம்பந்தமான விவரங்களை அர்ஜுனிடம் அருண் கொடுத்தான். கொஞ்சம் பொறுமையாயிரு, அவன் ஏதாவது பண்ணலாம், ஆனால் இப்போ வேண்டாம், ஃபஸ்ட்டு வா இங்கேருந்து போகலாம். அருண் வாடா உன்னை ட்ராப் பண்ணுறேன் என்று அர்ஜுன் சொல்ல, இல்லை சீனியர், நான் பைக்கில் தான் வந்தேன், நான் வீட்டுக்கு போகிறேன். அருண் கிளம்பும் முன் சித்தார்த்திடம், சீனியர் நீங்கள் இல்லாத போது அவள் இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணான், இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, கண்டிப்பாக அவளை நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன நடந்தாலும் தயவு செஞ்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்க ப்ளீஸ் என்று கேட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். தன் அலுவலகத்திற்கு வந்த சித்தார்த் அவன் அறையில் டேபிளின் மீது இருந்த பொருட்கள் அனைத்தையும் கோபத்தில் கீழே தள்ள, அந்த சத்தம் கேட்டு செல்வா மற்றும் பிரியா அங்கு வந்தனர். செல்வா சித்தார்த்திடம், மச்சான் என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ற என்று கேட்க, அர்ஜுன் கல்லூரியில் நடந்த அனைத்தையும் அவர்களிடம் சொன்னான். அதை கேட்டு செல்வா பிரியா இருவரும் கோபமடைந்தனர். செல்வா அர்ஜுனிடம், அந்த ஆள் டீட்டெயில்ஸ் எனக்கு சென்ட் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். அர்ஜுன் அவனிடம், மச்சான் பொறுமையாயிருடா, சோஃபியா நேம் இதில் வெளியே வரக்கூடாது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான், ஏரியா பசங்க இருக்காங்க, நம்ம சோஃபியா பேர் இதில் வெளியே வராது. கோபமாக இருக்கும் சித்தார்த் முதுகை பிரியா வருடி விட்டாள். இங்கே பாருடா, உன் கோபத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அதான் இப்போ எல்லாம் சரியாயிடுச்சுல்ல. நீ இந்த ஆஃபீஸ் எல்லாம் கொஞ்ச நாள் மறந்துட்டு சோஃபியா கூட இரு, நாங்கள் பார்த்துக்குறோம். நான் அவளை எப்படி போய் பார்ப்பேன் பிரியா, அந்த குரூப்பில் அவளை பற்றி அவ்வளோ அசிங்கமாக பேசி வச்சுருக்கானுங்க. நேற்று எல்லாமே சரியாயிடுச்சுன்னு நினச்சேன், சடனாக என் மேலே அவ்வளோ கோவப்பட்டா, என்னால் அவளை புரிஞ்சிக்கவே முடியலன்னு நானும் நேற்று நைட் இன்னைக்கு காலையில் கூட திட்டிட்டு வந்துட்டேன் என்று தன் தலையில் அடித்து கொண்டான். ஆனால் அர்ஜுன், அவளை தப்பாக பேசின, அவளை தப்பாக பார்த்த யாரையும் நான் விட மாட்டேன். பிரியா அவனிடம், சித், உனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு இன்சிடெண்ட், நீ அவ கூட இல்லாதப்போ அவள் இந்த மாதிரி எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருப்பா. ஒரு பொண்ணாக இருந்து நான் இதை சொல்கிறேன், ஒரு பொண்ணு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வேண்டான்னு வெளியே வந்தா உடனே அவளை தப்பாக தான் பார்ப்பாங்க. அவள் கேரக்டரை எவ்வளோ தப்பாக பேச முடியுமோ அவ்வளோ தப்பாக பேசுவாங்க. அவள் மேலே தப்பா சரியா இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு பையன் 2-3 லவ் பண்ணால் அதை ரொம்ப கெத்தாக சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு ரிலேஷன்ஷிப் பிடிக்காம வெளியே வந்துட்டா அவளை இந்த மாதிரி தான் தப்பாக பேசுறது, தப்பாக பார்க்குறது, அவள் கேரக்டரே தப்புன்னு முடிவு பண்ணிடுவாங்க. என்னையே உன்னை விட்டுட்டு எப்படி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தப்பாக பேசியிருக்காங்க.
உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா அதுதான் ரொம்ப தப்பான விஷயமா இருந்திருக்கும். அதனால் நீ இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக தேடி சண்டை போட்டு அடிக்காமல் நீ இப்போ பண்ண வேண்டியது சோஃபியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நீ இல்லாதப்போ அவள் ஃபேஸ் பண்ண இந்த விஷயத்தெல்லாம் உன்னோட லவ்வால் மட்டும்தான் மறக்க முடியும். கோவப்படாமல் நான் சொல்கிறத பொறுமையாக உட்காந்து யோசிச்சுப்பாரு. அர்ஜுன் வந்து சித்தார்த்திடம், மச்சான் நீ வீட்டுக்கு கிளம்பு, நாங்கள் பார்த்துக்குறோம். அர்ஜுன், சத்தியமாக என்னால் போய் அவளை இப்போ ஃபேஸ் பண்ண முடியாது. அசிங்கமாக இருக்கு எனக்கு. நான் எப்படி அவளை போய் பார்ப்பேன், என்னன்னு போய் பேசுவேன்? நான் கொஞ்சம் இதிலேருந்து வெளியே வரணும் மச்சான். இன்னும் அந்த மெசேஜ் எல்லாம் என் மைண்டில் ஓடிட்டுருக்கு. அவள் எப்படி இதெல்லாம் தாங்கினான்னு எனக்கு தெரியல. என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க, நான் சரியாயிட்டேனா இங்கேருந்து கிளம்புறேன். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Nila. Thanks for வாட்சிங்.